அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் kiran coaching centre. இப்போ வந்து நம்ம TNUSRB 2025க்கான சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் போலீஸுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு வந்து நியூ பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா ஃபீஸும் ரொம்ப கம்மியாக தான் வாங்குறோம். இப்போ நியூ பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எஸ்ஐக்கும் பிசிக்கும் நியூ பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம கேள்வி வார் அப்படின்ற தலைப்பில் நாம் வந்து 10th ஜாகிரபியில் 200 கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸை உங்களுக்கு கேள்வி வாராக உங்களுக்கு வீடியோ போட்டு வரோம். இப்போ அதில் 10th ஜாகிரபியில் ரெண்டாவது வீடியோ இது. இதில் பார்க்குற ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்காக அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு போடுவோம், வரலாறுக்கு போடுவோம், குடிமியலுக்கு போடுவோம், எல்லாத்துக்குமே கேள்வி வாரில் உங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோவாக நாங்கள் கொடுத்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்க்கல, கேள்வி வாரோடைய ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதாவது டிஸ்கிரிப்ஷன் கீழே ஃபஸ்ட்டு வீடியோவோட லிங்க் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் நல்லாவே தெரியும். ஏன்னா நாங்கள் அப்படியே லெசன் வைஸாக உங்களுக்கு கொஷின்ஸை கொடுத்துன்னு இருக்கோம். இப்போ வாங்க கொஷினுக்கு போவோம். பாருங்கள், பொருந்தாத விடையை தேர்வு செய்க. அதில் ஓதக்காடுகள் இதனை சுற்றி காணப்படுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அவங்க கேட்கறது வந்து பொருந்தாத விடை தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஓதக்காடுகள் அப்படின்றதுனால நீர்நிலைகளை சுற்றி காணப்படுறது தான் ஓதக்காடுகள். அப்போ இதில் பொருந்தாத விடைன்னு பார்த்தீங்கன்னா பாலைவனம். பாலைவனத்துல தான் நீர் கிடையாது, அதனால அங்கே ஓதக்காடுகள் அதை சுற்றி காணப்படாது. அடுத்தது திரும்ப பாருங்க, பொருந்தாத விடையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ அச்சப்பரவல் வந்து பாதிக்கும். அதாவது இதுல பொருந்தாத விடைன்னு பார்த்தீங்கன்னா மண்ணு தான் இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள்ல வராது. மீதி எல்லாமே இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள்ல உள்ளடங்கும். அதுக்கு அடுத்தது 59வது கொஸ்டின் பாருங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதை வந்து TNUSRB பொறுத்த வரைக்குமே இந்த கொஷின்ஸை வந்து அடிக்கடிக்கு கேட்டுன்னு இருக்கிறாங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1973 73ல இருந்தா புலிகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய இந்த புலிகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்த பிறகு தான் நம்ம இந்தியாவுடைய தேசிய விலங்கா புலியை அறிவிச்சாங்க. அதுக்கு அடுத்தது 60வது கொஸ்டின் பாருங்க. அயன மண்டல இலையுதிர் காடுகள் ஆண்டு சராசரி வெப்பநிலை எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அயன மண்டல இலையுதிர் காடுகளுடைய ஆண்டு சராசரியோடைய வெப்பநிலை. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 27 டிகிரி செல்சியஸ். அயன மண்டல இலையுதிர் காடுகளுடைய ஆண்டு சராசரி வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 27 டிகிரி செல்சியஸ். அதுக்கு அடுத்தது 61வது கொஸ்டின் பாருங்க.
சமச்சீர் காலநிலை என்பது டேஷ் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சமச்சீர் காலநிலை அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, சமச்சீர் காலநிலையை பொறுத்த வரைக்குமே பிரிட்டிஷ் காலநிலை அப்படின்னு அழைப்பாங்க. அப்ப பிரிட்டிஷ் காலநிலைனாலும் சமச்சீர் காலநிலைனாலும் ஒண்ணுதான். ஏன்னா இந்த காலநிலை வந்து அதிக வெப்பமுடையதாகவும் இல்லை மிக குளிருடையதாகவோ இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதனாலதான் இது வந்து சமச்சீர் காலநிலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது 62வது கொஸ்டின் பாருங்க. டேஷ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு கேட்காங்க. டேஷ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு. அப்ப இரும்பு ஆக்சைடு எங்க அதிகமா இருக்குன்னா செம்மண்ணுல தான் அதிகமா இருக்கு. செம்மண்ணுல தான் இரும்பு ஆக்சைடு அதிகமா இருக்கு. அதனாலதான் செம்மண் வந்து சிவப்பு நிறமா இருக்கு. இதே இன்னொன்னு இரும்பு ஆக்சைடு வேற எங்க அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கோள்ல இருக்கு. அதனாலதான் செவ்வாய்க்கோளையும் சிவப்பு நிறமா இருக்கு. அப்ப இரும்பு ஆக்சைடு செவ்வாய்க்கோள்லயும் அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது கொஸ்டின் பாருங்க. எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது அப்படின்னு கேட்கறான். அப்ப இந்தியாவில் உள்ள மண் வகைகள் மொத்தம் எத்தனை வகைனா 8 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. அது எந்த நிறுவனம் பிரிச்சிருக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஆன்சர் பாருங்க, இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் தான் என்ன பண்ணுது, இந்தியாவுடைய மண் வகைகளை 8 பிரிவுகளா பிரிச்சிருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க, ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா இதால வண்டல் மண். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் எதுன்னா வண்டல் மண். அதுக்கடுத்து 65வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்தியாவுடைய உயரமான புவியீர்ப்பு அணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து பக்ராநங்கல் அணை. இந்தியாவுடைய உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்சர் வந்து என்னது, பக்ராநங்கல் அணை. அதுக்கு அடுத்தது பாருங்க, டேஷ் என்பது ஒரு வாணிப பயிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப வாணிப பயிர் இதுல எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பருத்தி தான் வாணிப பயிர். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு எல்லாம் கொஸ்டின்ல ஈஸியாக கேட்பாங்க. பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க இதை இப்போ காதுல கேட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இது மறக்காது, ஈஸியாக அடிச்சுட்டு வந்துடலாம். டேஷ் என்பது ஒரு வாணிப பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி தான் வாணிப பயிர். கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகின்றது அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்ப இதுக்கு என்ன ஆன்சர்னா பருத்தி மண். பருத்தி அதிகமா எந்த மண்ணுல விளையும்னு கேட்பாங்க. அப்ப அது எங்க, கரிசல் மண்ணுல தான் அதிகமா விளையும். அப்ப ஆன்சர் வந்து பருத்தி மண். அடுத்தது பாருங்க, உலகிலேயே மிக நீளமான அணை எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. உலகிலேயே மிக நீளமான அணை எதுன்னா ஹீராகுட் அணை தான் உலகிலேயே மிக நீளமான அணை. புரியுதுங்களா?
பக்ராநங்கல் நான் என்ன சொன்னேன்னா, பக்ராநங்கல் வந்து இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை. உயரமான புவி ஈர்ப்பு இருக்கிறது தான் பக்ராநங்கல். உயரத்தை பார்த்தாலே பக்குன்னு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உயரமா இருக்கிறத பார்த்தாலே பக்குன்னு இருக்கு, பக்குன்னு இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பக்ராநங்கல் அணை. இது உலகிலேயே மிக நீளமான அணை. உலகிலேயே மிக நீளமான அணை என்னன்னா ஹீராகுட் அணை. உலகிலேயே நீளமான அணை. ஹீரோ தானே நீளமா, உலக அட நீளமா இருப்பாங்க, ஹீரோலாம் நீளமா இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ உலகிலேயே மிக நீளமான அணை ஹீராகுட் அணை. புரியுதுங்களா? அடுத்தது, இந்தியாவில் தங்க இழப்பயிர் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். நான் கொடுக்குற கொஷின் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். இதை தெரியாம நீங்க ஜாகிரபில படிக்கவே முடியாது, அப்படியேப்பட்ட கொஷின்ஸ் எல்லாம். இந்தியாவில் தங்க இழப்பயிர் என அழைக்கப்படுவது எதுனா சணல் தான் வந்து தங்க இழப்பயிர் அப்படின்னு அழைப்பாங்க. கூட்டு பாருங்க, பழங்கள், காய் வகைகள் மற்றும் பூக்கள் பயிரிடலில் ஈடுபடுவது தோட்டக்கலை துறையாகும். இதுக்கு சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு சரிதான். ஏன்னா பழங்கள், காய்கறிகள், பூச்சி பயிர்கள் இதெல்லாம் ஈடுபடுவது தான் தோட்டக்கலை. அதுக்கடுத்து உலகளவில் இந்தியா மா, வாழை மற்றும் சிட்ரஸ் பழ வகை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இது வந்து தப்பு, முதல் இடத்தில் இல்லை. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னன்னா சி, கூற்று சரி, காரணம் தவறு. இதுக்கு என்னது? கூற்று சரி, காரணம் தவறு. அதுக்கு அடுத்தது பாருங்க, கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப பசுமை புரட்சி அப்படின்றது உணவு தானியங்கள், சரிதான். தங்க நூலிழை புரட்சி அப்படின்றது பருத்தி உற்பத்தி, தப்பு, இதுதான் தப்பு. வட்ட புரட்சி வந்து உருளைக்கிழங்கு, சரி. பொன் புரட்சி வந்து தேனும் சரி. அப்ப தங்க நூலிழை புரட்சி அப்படின்றது என்னது? பருத்தி கிடையாது, சணல். அப்ப இதுக்கு ஆன்சர் என்னது? பருத்தி உற்பத்தின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப தப்பு. 72 பாருங்க, இந்தியாவில் உள்நாட்டு மீன் பிடிப்பு தளத்தில் முதன்மை மாநிலமாக விளங்குவது எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்தியாவில் உள்நாட்டு மீன் பிடிப்பு தளத்தில் முதன்மை மாநிலமாக விளங்குவது எதுன்னா இதுக்கு ஆன்சர் வந்து ஆந்திரா. ஆந்திரா தான் என்னது? உள்நாட்டு மீன் பிடிப்பு தளத்தில் முதன்மை மாநிலமாக இருக்கு. அடுத்தது 73வது கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் கடல் மீன் உற்பத்தியில் முதல், அதாவது கடல் மீன் உற்பத்தியில் முதன்மை மாநிலம். இது வந்து உள்நாட்டு மீன் பிடிப்பு தளத்தில் முதன்மை மாநிலம் ஆந்திரா. அப்ப கடல் மீன் உற்பத்தியில முதன்மை மாநிலமா விளங்குவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கேரளா. ஆன்சர் வந்து இதுக்கு என்னது? கேரளா. அப்ப கேரளாவை சொல்லணும். அடுத்தது 74வது கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு நடத்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்தியாவுடைய முதல் கால்நடை கணக்கெடுப்பு எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1919. இதை நான் வந்து கொஷினாக கேட்டிருக்கலாம். நிறைய பேர் வந்து 1872ன்னு அடிக்கிறீங்க. இது வந்து முதல் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் 1872. அதுவே முறையான மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா 1881.
அதுக்கு அடுத்தது, இந்தியாவில் முதன் முதலில் ரப்பர் தோட்டம் எங்கு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ முதன் முதல்ல ரப்பர் தோட்டம் எங்க உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் உருவாக்குனாங்க. அப்போ இந்தியாவின் முதல் ரப்பர் தோட்டம் எங்க உருவாக்குனாங்க? கேரளாவில் தான் உருவாக்குனாங்க. அடுத்தது 76வது கொஸ்டின் பாருங்க. தரம் மிக்கதும் இந்தியாவில் அதிகம் பயிரிடுவதுமான காப்பி வகை எது? அப்போ தரம் மிக்கதும் இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ற பயிர் பண்ற காப்பி வகை கேட்குறாங்க. அப்போ காப்பி வகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அராபிகா. அராபிகா தான் என்னது? இந்தியாவில் அதிகமாக பயிரிடுறதும் தரம் மிக்கதும் அப்படின்றது அராபிகா. அடுத்தது 77 பாருங்க. உலக காப்பி உற்பத்தியில் இந்தியாவின் இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உலக வேர்ல்டுல பார்த்தீங்கன்னா காப்பி உற்பத்தியிலோட இந்தியாவின் இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா 7வது இடத்துல இருக்கு. உலக காப்பி உற்பத்தியில இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7வது இடம். அப்போ இந்தியா பரப்பளவிலும் எத்தனை? பரப்பளவிலும் 7வது இடம் தானே. இதை ஞாபகம் வச்சீங்கன்னா இங்கே உங்களுக்கு இதுவும் ஞாபகம் வரும். அப்போ இந்தியா பரப்பளவிலும் 7வது இடம் உலகளவில், அதே மாதிரி காப்பி உற்பத்தியிலும் 7வது இடம். அதுக்கு அடுத்தது 78வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எது அப்படிங்கிறது. அப்போ இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாம். இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எதுனா அசாம். அதுக்கு அடுத்தது, இந்தியாவில் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ குஜராத். இந்தியாவில் எண்ணெய் வித்துக்கள், அதாவது ஆயில தேய்ச்சி குச்சாலமா குழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயில தேய்ச்சி குச்சாலமா குழி. அப்போ குஜராத் எண்ணெய் வித்துக்கள்ல ஃபர்ஸ்ட் மாநிலம் எதுனா குஜராத். அடுத்தது உலகளவில் நிலக்கடலை உற்பத்தியில் இந்தியாவின் இடம் எது கேட்கிறான். நிலக்கடலை உற்பத்தியில இந்தியாவின் இடம் எதுனா 2வது பிளேஸ்ல இருக்கு. நிலக்கடலை உற்பத்தியில எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2வது பிளேஸ்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது மூணாவது கொஸ்டின் பாருங்க. சரி, 81வது கொஸ்டின். இந்தியாவில் சணல் உற்பத்தியில் முதன்மை மாநிலமாக இருக்கும் நாடு எதுன்னு கேட்டுக்கிறான். அப்போ இந்தியாவில் சணல் உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டுக்கிறான். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? மேற்கு வங்காளம். சணல் அப்படின்னாலே மேற்கு வங்காளம் தான், வெஸ்ட் பெங்கால். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க, 82வது கொஸ்டின். பருத்தி உற்பத்தியில் உலக அளவில் முதன்மை நாடு எது அப்படின்னு கேட்குறான். பருத்தி உற்பத்தியில் உலகளவில் முதன்மை நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. அப்போ பருத்தி உற்பத்தியில உலகளவில் ஃபர்ஸ்ட் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது? சீனா. அதுக்கு அடுத்தது பாருங்க, பருத்தி உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது அப்படின்னு கேட்குறான். பருத்தி உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது அப்படின்னா குஜராத். பருத்தியிலும் குஜராத் தான் ஃபர்ஸ்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சணல்லையும் எண்ணெய் வித்துக்கள்லையும் குஜராத் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி என்னது பருத்தியிலும் குஜராத் தான் ஃபர்ஸ்ட்.
அதுக்கு அடுத்தது கரும்பு உற்பத்தியில் இந்தியாவின் நிலை என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. 84வது கொஸ்டின், கரும்பு உற்பத்தியில இந்தியாவின் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து கரும்பு உற்பத்தியில ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்தியா வந்து என்னது கரும்பு உற்பத்தியில ரெண்டாவது இடத்துல இருக்கு. அதுக்கு அடுத்தது 85வது கொஸ்டின் பாருங்க. உலகளவில் அதிக பருப்பு உற்பத்தி செய்யும் நாடு எது? உலகளவில் அதிக பருப்பு உற்பத்தி செய்யும் நாடு எதுனா இந்தியா தான். இந்தியாவை பாருங்க, உலகளவில் அதிக பருப்பு உற்பத்தி செய்யும் நாடு. அதுக்கு அடுத்தது 86வது கொஸ்டின் பாருங்க. கம்பு டேஷ் பூர்வீகமாக கொண்ட ஒரு பயிராகும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப கம்புடைய பூர்வீக நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. கம்போடைய பூர்வீக நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆப்பிரிக்கா. அதுக்கு அடுத்தது 77வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் கம்பு உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எது? இந்தியாவில் கம்பு உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எதுனா ராஜஸ்தான். இந்தியாவில் கம்பு உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான். அதுக்கு அடுத்தது 88வது கொஸ்டின் பாருங்க. காரிஃப் பருவம் தொடங்கும் காலம் எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ காரிஃப் பருவம் தொடங்கும் காலம் எது அப்படின்னா அக்டோபரு. காரிஃப் பருவம் தொடங்கும் காலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஜூனு. காரிஃப் பருவம் தொடங்கும் காலம் எதுனா ஜூன்ல தொடங்கி செப்டம்பர்ல முடியும். காரிஃப் பருவம் வந்து ஜூன்ல தொடங்கி செப்டம்பர்ல முடியும். அதே மாதிரி ராபி பருவம் பாருங்க, டேஷ் முதல் டேஷ் வரை பயிரிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும். ராபி வந்து என்னது அக்டோபர் டு மார்ச் வரைக்கும் பயிரிடுவாங்க. அதே மாதிரி சையத் பருவம் பாருங்க. சையத்ன்றது எந்த மாதத்துல முடிவடையுதுன்னு கேட்குறாங்க. இது வந்து ஜூன்ல முடிவடையுது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. காரிஃப்ன்றது ஜூன்ல ஸ்டார்ட் ஆகும், ஜூன்ல காரிஃப் ஸ்டார்ட் ஆகும். அதே ஜூன்ல சையத்து முடியும். அதாவது இது என்னன்னா ஏப்ரல் டு ஜூன். சையத் வந்து ஏப்ரல் டு ஜூன் இப்படி வரும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் வாணிப பயிர் வகை சார்ந்தது எது அப்படின்னு கேட்குறாங்க. கீழ்கண்டவற்றுள் வாணிப பயிர் வகை சார்ந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பு தான் வாணிப பயிர் வகை. நெல், மக்காச்சோளம், திணைப்பயிர்கள் இதெல்லாம் என்னது வேற. அப்போ வாணிப பயிர் வகை சார்ந்தது எதுன்னா கரும்பு. அடுத்தது படிக்கட்டு வேளாண் முறை எங்கு பின்பற்றப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. படிக்கட்டு வேளாண் முறை, படிக்கட்டு வேளாண் முறை எங்க பின்பற்றாங்கன்னா மலை பிரதேசங்கள்ல தான் பின்பற்றாங்க. படிக்கட்டு வேளாண் முறை எங்க பின்பற்றாங்க? மலை பிரதேசங்களை தான் பின்பற்றாங்க. அடுத்தது பொறுத்துக்கு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. பொறுத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் பாருங்க. ஜூம், இப்போ ஜூம் வந்து எங்க இருக்கு? ஜூம் வந்து அசாம். அடுத்தது பொன்னம். பொன்னம் வந்து எங்க இருக்குன்னா கேரளாவில் இருக்கு. ஏன்னா கேரளாவில் பொண்ணுங்க அதிகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஜூம் வந்து என்னது அசால்ட்டா ஜிம்முக்கு போ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க. ஜூம் வந்து அசாமு, பொன்னம் வந்து கேரளா. ஏன்னா கேரளாவில் பொண்ணுங்க அதிகம். அடுத்தது பொடு. பொடு வந்து எங்கன்னா ஒடிசா.
பொடுகு வந்துருச்சுன்னு ஒரி பண்ணிக்காத ஞாபகம் வச்சுங்க. பொடுகு வந்துருச்சுன்னு ஒரி பண்ணிக்காத அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மாசன், மாசன்னா எங்க? மத்திய பிரதேசம். மதியானத்துல மச மசம் நிற்காத ஞாபகம் வச்சுங்க. மதியானத்துல மச மசம் நிற்காத அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு ஆன்சர் என்னது? 4 3 2 1. 4 3 2 1 ஆன்சர் டி. அடுத்தது 94வது கொஸ்டின் பாருங்க. வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை டேஷ் என்று அழைக்கப்படுகின்றது. வெட்டு மற்றும் எரித்தல் வேளாண்மை எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடப்பெயர்வு வேளாண்மை. வேளாண்மையிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்துடும், அது நல்லா பார்த்துங்க. அப்போ வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடப்பெயர்வு வேளாண்மை. அதுக்கு அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பாரம்பரிய விவசாய முறை எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கீழ்கண்டவற்றுள் பாரம்பரிய விவசாய முறை எதுன்னா தன்னிறைவு வேளாண்மை தான். அப்போ பாரம்பரிய விவசாய முறை எது? தன்னிறைவு வேளாண்மை. அதுக்கு அடுத்தது 96வது கொஸ்டின் பாருங்க. சர்தார் சரோவர் திட்டம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. சர்தார் சரோவர் திட்டம் எங்க இருக்குன்னா நர்மதையில இருக்கு. சர்தார் சரோவர் திட்டம் எங்க இருக்கு? நர்மதையில இருக்கு. அடுத்தது சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் எங்க இருக்குன்னா சம்பல்ல தான் இருக்கு. அப்ப பேர்லயே அந்த திட்டம் இருக்கு, அதனால ஈஸியா அடிச்சிடலாம். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் எங்க இருக்குன்னா சம்பல்ல தான் இருக்கு. அடுத்தது நாகார்ஜுனா சாகர் திட்டம். நாகார்ஜுனா சாகர் திட்டம் எங்க இருக்குன்னா கிருஷ்ணாவில இருக்கு. கிருஷ்ணா நதியில தான் நாகார்ஜுனா சாகர் திட்டம். கிருஷ்ணா, அதாவது கிருஷ்ண தலை மேல வந்து நாகம் தானே இருக்கும், அது நாகார்ஜுனா. கிருஷ்ணன் தலை மேல என்ன இருக்கும்? நாகம் இருக்கும்ல, அதான் நாகார்ஜுனா சாகர் திட்டம். கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடு. அந்த நீங்க இப்போ படிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். அப்ப தவறான இணை கேட்குறாங்க. தெகிரி அணை எங்க இருக்கு? பாகிரிதியில இருக்குன்னா ஆமா இருக்கு, அப்ப இது சரி. அடுத்தது இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் எங்க இருக்கு? சட்லஜ்ல இருக்கான்னா ஆமா சரிதான். இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ்ல தான் இருக்கு. மேட்டூர் அணை கோதாவரி, அது சரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா மேட்டூர் அணை வந்து கோதாவரியில கிடையாது. மேட்டூர் அணை வந்து காவேரியில இருக்கு. அப்ப இது கோதாவரின்னு போட்டுக்கிறாங்க, அது தப்பு. அப்ப மேட்டூர் அணை எங்க இருக்கு? காவேரியில இருக்கு. அப்ப கோதாவரின்றது தப்பு. ஹீராகுட் வந்து மகாநதி சரி. புரியுதுங்களா? அப்ப இதை எப்படி கேட்பாங்க? தெகிரி அணை எது? பாகிரிதி. அப்ப தெகிரி அணை எங்க இருக்கு? பாகிரிதியில இருக்கு. ஆமா, பாகிரிதி எங்கன்னா உத்தரகாண்ட், உத்தரகாண்ட்ல இருக்கா? ஆமா. அதுக்கடுத்து இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் எங்க இருக்கு அப்படின்னா சட்லஜ். இந்த இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் எந்தெந்த மாநிலங்களுக்கு வந்து பயனடையும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா இந்த மாதிரி மாநிலத்தை சொல்லணும்.
இந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க, ஆனால் இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கணும். தெகிரி அணைனா பாகிரதி, இந்திரா காந்தி கால்வாய் திட்டம்னா சட்லஜ், மேட்டூர் அணைனா காவேரி, ஹீராக்குட்டுன்னா மகாநதி. இது தெரியும், புரியுதுங்களா? அடுத்தது வட்ட சுழற்சி நீர்ப்பாசனம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்கிறான். அப்போ வட்ட சுழற்சி நீர்ப்பாசனம்னா மைய தெளிப்பு நீர்ப்பாசனம், அதை தான் வந்து வட்ட சுழற்சி நீர்ப்பாசனம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, சொட்டு நீர் பாசனம் எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேள்வி. சொட்டு நீர் பாசனம் அப்போ எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தணும்னா இஸ்ரேலில் அறிமுகப்படுத்திருக்காங்க. இப்போ நான் கேட்குற கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் இதுக்கு வந்து கேள்வி வார் அப்படின்னு பேர் வச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான கொஷின்ஸ் இதெல்லாம். அடுத்தது பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா என்பது டேஷ் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்போ பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா அப்படின்றது என்னது? குறைந்த அளவில் நீரில் அதிக மகசூலை பெறுதல். குறைந்த அளவு நீரில் அதிக, அதான் நீரை வந்து வேஸ்டேஜ் குறைக்கிறது. குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல் தான் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா. அதுக்கு அடுத்தது 103வது கொஸ்டின் பாருங்க. மிகவும் எளிமையான மற்றும் சுலபமான நீர்ப்பாசன வகை எது அப்படிங்க. மிகவும் எளிமையான மற்றும் சுலபமான நீர்ப்பாசன வகை எதுனா தெளிப்பு நீர்ப்பாசனம் தான் என்னது? மிகவும் எளிமையான சுலபமான நீர்ப்பாசன வகை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இந்தியாவின் மிக பழமையான பாசன முறை. மிக பழமையான பாசனம், இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியாவின் மிக பழமையான பாசன முறை எதுன்னா ஏரி பாசனம் தான் இந்தியாவுடைய மிக பழமையான பாசன முறை. அடுத்தது வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் போது மண் சுவரல் காரணமாக உருவாகும் மண் எது அப்படிங்கிற. அப்ப வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் போது மண் சுவரல் காரணமாக உருவாகும் மண் எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இது ஆன்சர் வந்து சரளை மண். இது ஆன்சர் வந்து என்னது? சரளை மண். அடுத்தது தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளில் இருந்து உருவான மண் வகை எது அப்படின்னு கேட்குறாங்க. தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளில் இருந்து உருவான மண் வகை எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து கரிசல் மண். புரியுதுங்களா? அப்போ பசால்ட் பாறைகளிலிருந்து உருவான மண் எதுன்னா ஆன்சர் வந்து கரிசல் மண். 107 பாருங்க. வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண் எது அப்படின்னு கேட்குறாங்க. வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண் எது அப்படின்னா காதர். காதர் அப்படின்னாலே வெளிர் நிறமுடையது மணற்பாங்கான மண் அப்படின்னு தெரியணும். காதர் தான் என்னது? வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண். அடுத்தது இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து 1953. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1953. மாங்கனிசு இவற்றில் பயன்படுகிறது. எதுல மாங்கனிசு வந்து எதுல பயன்படுகிறது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப எஃகு தயாரிப்புல தான் பயன்படுது. மாங்கனிசு எதுல தயாரிக்க பயன்படுது? எஃகு தயாரிப்புல பயன்படுது. அதுக்கு அடுத்தது ஆந்த்ரசைட் நிலக்கரி டேஷ் கார்பன் அளவை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆந்த்ரசைட் வந்து நிலக்கரி எவ்வளவு கார்பன் அளவை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா